வணக்கம். palanivinayagajothidam எப்பி aranganathan Gajaman Astro TV சேனலுக்காகவும் palanivinayagajothidam Astro TV channel பதிவு போட்டு வர்றோம். அந்த அளவில் புலிப்பாணி பாடல் செய்யுள் நூற்றி நாற்பத்தி நாலு. இதுக்கு முதல்ல நம்ம பாடினது நூற்றி நாற்பத்தி மூணு. செவ்வாய்க்கு நாலு ஏழில் வெள்ளி நூற்றி நாற்பத்தி மூணாவது பாட்டு. இது வந்து குரு சுக்கிரன் சனி புதன் சந்திரன் சேர்க்கை பெற்று இருக்கிறது நூற்றி நாற்பத்தி நாலு. கூறினேன் குரு வெள்ளி சனிமால் இந்து கொற்றவனே சேர்ந்திருக்க அங்க ஈனம் தேறினேன் தேவகுரு புந்தியோடு திடமாக மதிவெள்ளி சேர்ந்து நிற்க ஆறினேன் கைப்பொருளும் நிலமும் செம்பொன் அப்பனே கிட்டுமடா அவனியில் வாழ்வான் சீரினேன் போகரோடு கடாட்சத்தாலே சிறப்பாக புலிப்பாணி செப்பினேனே. இங்கெல்லாம் முதல்ல வந்து பரமகுருன்னு சொல்லியிருக்காரு, அது யாருன்னு தெரிஞ்சுக்கணும். இங்கே வந்து தேவகுருன்னு சொல்லியிருக்காரு. ஒரே அதாவது ஒரே ஆளு தான் எங்கெங்க எந்த குருவை குருவை எப்படி எப்படி சொல்லியிருக்காரு. அப்போ அந்த குரு யார்? பரமகுருனா யாரு? தேவகுருனா யாரு? பிரகஸ்பதினா யாரு? இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் பலன் சொல்ல முடியும். அப்ப பாட்டு கூறினேன் குருவெள்ளி சனிமால் இருந்து கூறுகிறேன் குரு சுக்கிரன் சனி புதன் சந்திரன் சேர்க்கை கொற்றவனே சேர்ந்திருக்க அங்ககீனம். குரு சுக்கிரன் சனி புதன் சந்திரன் சேர்க்கை பெற்று எங்கிருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு உடல் ஊனம் உள்ளவன், அங்ககீனம் உடல் ஊனம் உள்ளவன். கூறினேன் குருவெள்ளி சனிமால் இந்து கொற்றவனே சேர்ந்திருக்க அங்ககீனம். அப்ப கூறுகிறேன் கேட்டுக்கொள்ளுங்கள். குரு சுக்கிரன் சனி புதன் சந்திரன் எங்கு சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு உடல் ஊனம் இருக்கும். அடுத்தது தேறினேன் தேவகுரு புந்தியோடு திடமாக மதிவள்ளி சேர்ந்து நிற்க. மற்றொரு கருத்தை சொல்கிறேன். தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் குரு பகவான் புதனோடு புந்தியோடு சேர்ந்து திடமாக மதிவள்ளி சேர்ந்து நிற்க. அப்ப தேவகுரு என்று சொல்லக்கூடிய குருவும் புதனும் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்து நிற்க ஆறினேன் கைப்பொருளும் நிலமும் செம்போன் அப்பனே கிட்டுமுடா அவனில் வாழ்வான். அப்ப தேவகுரு புதன் பலமான சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை விட்டு எங்கிருந்தாலும் அந்த ஜாதகன் கை நிறைய பொன் பொருளும் விளைநிலும் ஆபரணமும் அதிகம் பெற்று இந்த பூமியில் வாழ்ந்திருப்பான். சீரினேன் போகருடைய கடாட்சத்தாலே, என்னுடைய சிறப்பான குரு பகவான் போகருடைய அருளால் சிறப்பாக புலிப்பாணி சொல்லிட்டேன். அப்போ போகருடைய கருணையினால் அவருடைய ஆசையால் புலிப்பாணி சிறப்பாக சிறப்பாக புலிப்பாணி செப்பினேனே. சிறப்பாகனா என்ன? எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாம உண்மையை சொல்லிட்டேன். அப்ப கூறுகிறேன், குரு சுக்கிரன் சனி புதன் சந்திரன் சேர்க்கை பெற்று இருந்தால் அந்த ஜாதகன் உடல் ஊனம் உள்ளவன். இன்னும் ஒன்று சொல்கிறேன், தேவகுரு புதன் பலமான சந்திரன் சுக்கிரன் சேர்க்கை பெற்று எங்கிருந்தாலும் அந்த ஜாதகன் கை நிறைய பொன்பொருளும் விளைநிலமும் ஆபரணங்களும் அதிகம் பெற்று இந்த பூமியில் வாழ்ந்திருப்பான் என்று என்னுடைய சிறப்பான ஆசான் போகருடைய கருணையினால் அவருடைய அருளாசியால் புலிப்பாணி ஒளிவு மறைவு என்றாலும் ஒளிவு மறைவு இல்லாமல் அருமையாக நான் சொல்லிட்டேன், கேட்டுக்குங்க அப்படின்னு இருக்கார். நூற்றி நாற்பத்தி நாலாவது பாட்டில் ஒன்று உடல் ஊனமானது அதையும் சொல்லிட்டாரு, இன்னொன்று பொன் பொருள் இருக்கும் அதையும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எந்த ஒரு ஜோதிட ஆசிரியரும் ஜோதிட வல்லுநரும் ஜோதிட மேலதிகளும் சொன்னது கிடையாது. எந்த லக்னம் எந்த ராசி அப்படின்னு சொல்லாமே அடிக்கிறார். யாருக்கு பொருந்தும் நீ கண்டுபிடிச்சுக்கடா, நான் பாட்ட சொல்லிட்டேன், நான் என்ன அரிசி பருப்பு எல்லாம் கொடுத்துட்டேன், அடுப்பு விறகெல்லாம் கொடுத்துட்டேன், ஆக்கி சாப்பிட்டுக்க அப்படிங்கிறார். அப்ப எல்லாம் நான் சொல்லிட்டேன், அதை எங்க பொருத்தணும் எங்க சேர்த்தணும்? அரிசியை உலைய வச்சு போடணுமா, அரிசி அப்படியே போடணுமா, அது உன் இஷ்டம். அரிசியை உலையில போட்டால் சாப்பாடு சாப்பிடலாம், அப்படியே அடுப்பில் போட்டால் சாப்பிட முடியாது. அதை புலிப்பாணி சொல்லியிருக்காரு. நூற்றி நாற்பத்தி நாலு பாட்டு மட்டும் அல்ல, எல்லா இடத்துலையும் புலிப்பானுடைய கைங்கரியும் அவருடைய சாதுரியம் சூட்சுமம் இருக்கு. நன்றி, வணக்கம். அந்த சூட்சுமத்தை முந்நூறு பாட்டு முடியட்டும், கண்டுபிடிப்போம்.